கோலிவுட்டில் பிரகாசிக்கும் இலங்கையைச் சேர்ந்த ஜாக்குலின் பெர்னாண்டஸ். கோலிவுட்டில் பிரகாசித்து வரும் ஜாக்குலின் பெர்னாண்டஸ் இலங்கையைச் சேர்ந்த நடிகையும் முன்னாள் அழகு ராணியும் ஆவார். ஜாக்குலின் பெர்னாண்டஸ் இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினோராம் திகதி கொழும்பில் பிறந்தார். பேகர் சமூகத்தை சேர்ந்த ஜாக்குலின் பெர்னாண்டஸ் ஆங்கிலம், சிங்களம், ஹிந்தி ஆகிய மொழிகளில் ஆளுமை கொண்டவர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற Miss Universe SriLanka அழகு போட்டியில் பட்டத்தை வென்றார். அதன் பின்னர் மிஸ் யூனிவர்ஸ் இரண்டாயிரத்தி ஆறு உலக அழகு போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவம் செய்தார். ஆஸ்திரேலியாவின் சிட்னி பல்கலைக்கழகத்தில் மாஸ் கம்யூனிகேஷன் பட்டம் பெற்றார். அதன் பின்னர் அவர் ஹாலிவுட் திரைத்துறையின் பக்கம் நுழைந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஹிந்தியில் அவர் நடித்த முதலாவது திரைப்படமான அலாவுதீன் வெளிவந்தது. இந்த படம் மூலம் அவர் இன்டர்நேஷனல் இந்தியன் பிலிம் அகாடமியின் விருதையும் பெற்றார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் மர்டர் டூவில் நடித்தார். இத்திரைப்படம் வெற்றி திரைப்படமாக திகழ்ந்தது. மேலும் இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் ஹவுஸ்ஃபுல் டூ, இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ரேஸ் டூ, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கிக், ஹவுஸ்ஃபுல் த்ரீ மற்றும் ஜூட்வா டூ போன்ற திரைப்படங்களில் பங்காற்றியுள்ளார்.